இப்போ வந்து வடுமாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்ப்பா. சீசனில் நாங்கள் எங்களுக்கே 300 ரூபான்னு தான் கிடைக்குது. இந்த மாதிரி மாங்காய் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுல் ஜாரு ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் 50 கிராம் அளவு போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள், உப்பு கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். ஊறுகாய் பொடி கடுகும் வெந்தயமும் சேர்ந்து அரைச்ச பொடி. இப்போ எண்ணெயை மட்டும் அதோட ஊற்றிடுறோம். அவ்வளோதான். அப்படியே நல்லா கலக்கி விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். இது அப்படியே ஒரு வாரம் அப்படியே ஊற விட்டுடலாம். ஊறினோன்னே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெடி பண்ணி கிட்டத்தட்ட 10 நாள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். தண்ணியெல்லாம் இந்த மாதிரி தனியாக இறங்கிரும். ஊறுகாய் இந்த மாதிரி நல்லா சுண்டி இருக்கும் உப்போட சேர்ந்து. போன வருஷம் சாப்பிட்டதா? இப்படி சாப்பிடும்போது நல்லா நடுக்கு நடுக்குன்னு இருக்கணும். அதுதான் ஊறுகானா அப்படி இருக்கணும். அதாவது வடுமாங்காய் மட்டும் வேற லெவலாக சூப்பராக இருக்கும்.